மீன் தரேன், சரியா?
சரி, நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு வச்சுக்கோ.
என்ன மீன் தானே வேணும்?
ஏதோ நம்ம பேரண்ட்ஸ் ஆசைப்பட்டாங்க, நாமளும் ஓகே சொல்லிட்டோம்னு வச்சுக்கோ.
ஆ, மீன் தரேன், போ மேலே போ, இறங்கி மேலே போ, போ மேலே போ, தரேன் போ, போ மேலே போ,
ஃபியூச்சர்ல ஏதாவது பிரச்சனை வந்து இப்போ இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பும் கெட்டு போயிடுச்சுன்னா எப்படி மது?
ஃபியூச்சரா?
இறங்கு, இறங்கி மேலே போ, போ தரேன், இறங்கு.
அப்படி ஒன்று இருக்கா என்ன?
நல்ல பிள்ளை இல்லை, இறங்கு, போ தரேன் போ, இறங்குடா,
ஆகாஷோட சேர்ந்து வாழ்ந்து 3 குழந்தைங்களை பெற்றுக்கிட்டு கடைசி வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும்னு ட்ரீமா
இறங்கு தரேன் போ, போ இறங்கு,
என்னத்துக்கு உங்களை ஸ்மெல் பண்ணி பார்க்குறாப்பா?
கிடைச்ச எனக்கு
என்ன சாப்பிட்ருக்கீங்க? உங்கள் வயிறு ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறா.
அதெல்லாம் இப்ப எங்க போச்சு? நான் என் பாஸ்ட புதைச்சிட்டேன்.
வா இறங்கு, தப்பு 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 தப்பு.
எங்கடி ஏறி உக்காந்துருக்க?
நீ எப்ப உன் ட்ரீம்ல இருந்து வெளியே வர போற?
ஏய்
ஏய் இரு, வருவாங்க. ஃப்ரிட்ஜு மேலே ஏறிடுவா வழக்கண்ண. போ, வராங்க வராங்க, இரு. ஓடிட்டான்.
சுனாமி வந்தாலும் வந்துரும்.
மேலே போ, தருவாங்க. ஏறிட்டாங்க. பாப்பா அங்கே டம்ளர் இருக்கு பாரு, பசங்க டம்ளர் அங்கே ஏறிட்டா. இது யாரு? லொடுக்கா? சிம்பா மேலே தூக்கிட்டு போ.
மேலே எடுத்துட்டு போடா,
அம்மா மேலே தூக்கிட்டு போ.
மேலே எடுத்துட்டு போ.
வரா வரா, தூக்கிட்டு கீழே வராங்க. கிச்சனுக்கு ஓடுறாங்க. ஏய் மேலே தூக்கிட்டு போ.
ஏய் மேலே எடுத்துட்டு போடா,
உங்களுக்கெல்லாம் இல்லை, உங்களுக்கு ஃபுட்டு மட்டும்தான்.
நல்ல பிள்ளை இல்லை, மேலே எடுத்துட்டு போ.
நாய் வராது, மேலே எடுத்துட்டு போ. போ, கதவை சாத்தி தான் இருக்கு, மேலே தூக்கிட்டு போடி.